எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. ரொம்ப நாள் ஆச்சு உங்களை இந்த மாதிரி டிப்ஸ் வீடியோல பார்த்து. திரும்பவும் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. நம்ம சாப்பிட்ற பொருட்கள்ல எப்படி கலப்படம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க வீட்லயே சின்ன சின்ன டெஸ்ட் தான், ஒரு அவேர்னஸ் வீடியோ. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இது, வாழ்க்கை உங்களை ரொம்ப விலக்கி விலக்கி வைக்குதுன்னா அதுக்காக சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய பரிசுகளையும் தரத்துக்கு தான் உங்களுக்கு அது உங்களை விலக்கி விலக்கி வைக்குது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம யூஸ் பண்ற உப்பு, அதுல கூட கலப்படம். சமீப காலத்து சமீபத்துல இந்த சால்ட்டுல வந்து டேபிள் சால்ட்டு தூள் உப்புல கலப்படம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி ஒரு அஞ்சாறு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. நம்ம யூஸ் பண்ற இதுல கலப்படம் இருக்குதான்னு சின்ன டெஸ்ட் தான், பார்க்கலாம். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, சின்னதா எடுத்துக்கோங்க போதும். அந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணிட்டு அதுல நம்ம யூஸ் பண்ற சால்ட் இதை எடுத்துட்டு கொஞ்சமா லெமன் ஜூஸ், இது கலர் சேஞ்ச் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வாங் யூஸ் பண்ற சால்ட்ல கலப்படம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். இது இப்ப கலர் சேஞ்ச் ஆகல. உருளைக்கிழங்கு மேல சால்ட் போட்டுட்டு அதுல லெமன் புழிஞ்சு விட்டீங்கன்னா இது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். இது சேஞ்ச் ஆகல, அதனால இது வந்து கலப்படம் இல்லாத உப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பயன்படுத்துற காய்கள், பச்சை மிளகாய், பீன்ஸ், கேரட், இந்த பச்சை பட்டாணி, இதெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல நம்ம பயன்படுத்துற இந்த பொருளை போடுங்க. இதோட கலர் சேஞ்ச் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த பட்டாணி நான் இப்ப வந்து ஃப்ரெஷ்ஷா வாங்கி உரிச்சு எடுத்து வச்ச பட்டாணி, அதுல கலர் சேஞ்ச் ஆகல. பச்சை மிளகாய் எடுத்துட்டு இப்படி தொ துண் ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சி பார்த்தீங்கன்னா அதுல கலர் ஒட்டாது. அதே மாதிரி பீன்ஸ், நல்ல காய்கறிகள், கலர் கொடுக்காத காய்கறிகள்னா அந்த கலர் இதுல ஒட்டாது. இப்ப வெண்டைக்காய் எல்லாம் கூட கலர் ஒரு கிரீன் கலர் கொடுத்து நம்மளை ஏமாத்துறாங்க. பாருங்க, வெறும் அழுக்கு தான் வருது, பட் கலர் வரல. இந்த மாதிரி இதுல கலர் ஒட்டி வந்தா அது கலப்படம் நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. தர்பூசணி இவ்வளோ ரெட்டாலாம் கட்டாயம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதுல கட்டாயம் கலர் இன்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, சிரஞ்சு வச்சு அதுல கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. நீங்க ஒரு டிஷ்யூ எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் ஒட்டி வந்துச்சுன்னா நார்மலா லைட்டா வரும், கொஞ்சம் டார்க்கா. இதுல வந்து பாருங்க, இதுல கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது. இப்ப ஆப்பிள்ல வேக்ஸ் இருக்குது, அதை நம்ம கை வச்சு சுரண்டினாலே வரும், கத்தி வச்சு சுரண்டினாலே வரும். இது ஸ்லோவா வயிற்றுக்குள்ள போய் அப்படியே டெபாசிட் ஆகி கேன்சரை தான் உருவாக்கும். அதனால நீங்க கலப்படம் இருக்கான்னு பார்த்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சேரும்போது முதல்ல வயிற்று வலி வரும், அப்புறம் வயிற்றுப்போக்கு வரும், வாமிட் வரும். இப்படியே ஒன்னொன்னா சேர்ந்து இது கேன்சர்ல கூட கொண்டு போய் விடும். நம்ம இந்த ஃபுட் அடல்ட்ரேஷன் இதை வந்து நம்ம கொஞ்சம் கேர் பண்ணி பார்க்கணும். அடுத்த ஜென்ரேஷனை நம்ம பாதுகாப்பா வைக்கணும் இல்லையா? அதே மாதிரிதான் டீ பவுடரும் போட்டு கொஞ்சம் லைட்டா தண்ணி தெளிச்சிங்கனாலே உடனே கலர் அப்படியே தேநீர் கலர் உடனே வந்துச்சுன்னா அது வந்து கலப்படம். இப்ப நம்ம தண்ணி விட்டு பார்க்கலாம். இது பாருங்க, அப்படியே தான் இருக்கு. இது தண்ணியில கொதிக்க கொதிக்க தான் இதோட கலர் வரும். இதுவே கலப்படமான டீ தூள் போட்டீங்கன்னா போட்டோன்னே அந்த ப்ரௌன் கலர் டீயோட கலர் வரும். இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும் இல்லையா? இது எனக்கு பயனுள்ளதா இருந்தது, அதனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ப்ளீஸ் நீங்களும் இத உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.